அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அல் குர்ஆன் என்பது Allahu வின் இறைமறை வேதமாகும். அதனை உலகில் வாழும் ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் Allahu விடம் நன்மையை எதிர்பார்த்து நாளுக்கு நாள் ஓதி வருகின்றார்கள். அண்மையில் இணையத்தில் வெளியான வீடியோ ஒன்றில் தந்தை ஒருவர் தனது மகளை ஒரு இடத்திற்கு அழைத்துச் செல்கிறார். அப்போது அவருடைய மகள் தன் கையில் குர்ஆனை சுமந்து கொண்டு அவள் அதனை ஓதிக்கொண்டிருக்கின்றாள். இதை பார்த்து கொண்டிருந்த அங்கு நின்ற சகோதரர் ஒருவர் அந்த சிறுமியின் அழகிய செயலை வீடியோவாக எடுத்து சமூக ஊடகங்களில் பதிவேற்றம் செய்கின்றார். குறித்த வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாகி பலரை நெகிழச் செய்திருக்கிறது. இந்த ரமதான் மாதத்தில் குர்ஆனை முழுமையாக ஓதி முடிப்பது பலருடைய ஆவலாகவும் இருக்கின்றது. இதற்காக பலர் இந்த ரமதான் மாதத்தில் நேரங்களை செலவழித்து குர்ஆனை ஓதி முடிப்பதில் ஆர்வமாக செயல்படுகின்றனர். ஆகவே நாமும் குர்ஆனை ரமதான் மாதம் மற்றும் அது அல்லாத வேறு மாதங்களிலும் குர்ஆனை பலமுறை ஓதி முடிப்பதன் மூலமாக Allahu வின் கூலியும் அன்பும் எம் மீது உண்டாகும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் நினைவில் வைத்துக்கொண்டு எமது வாழ்வில் கடைபிடிக்கக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் மாறுவோமாக.